தொடக்கப்பள்ளி நியமன தேர்வில் தேர்ச்சி தொடக்கப்பள்ளி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்திருக்கோங்க. இங்கே ஊட்டி வந்திருக்கோம். இன்றைக்கி முதல்வர் ஐயா வந்து சந்தி சந்திச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து முதல்வர் ஐயாவை பார்ப்போமா இல்லையான்னு ஒரு சந்தேகத்தில் தான் வந்தோம். சாரை வந்து பார்க்க முடிஞ்சது. சார் வந்து எங்களுக்கான ஒரு டைமிங்கை வந்துட்டு எடுத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்ன எல்லா கருத்தையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் பெருமிதத்தோடையும் ஏற்றுக்கிட்டாரு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து என்னன்னா, கடைசி வந்து பார்க்கும்போது இப்போ ஒரு நே கட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சொல்லிட்டு பன்னெண்டு வருஷமாக எந்த ஒரு பணி நியமனம் இல்லாமல் இருக்கும் சார். அடுத்த வந்து பார்க்கும்போது நியமன தேர்வு வந்துட்டு அது last year two thousand twenty four July month வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நல்லா கடைசி ஒரு பன்னெண்டு வருஷமாக எந்த ஒரு பணி நியமனம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் நியமன தேர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ரொம்ப ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. பட் அதில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பேர் மட்டும் இப்போ சிவி லிஸ்ட்டில் போயிருக்காங்க. அவங்களோட ப்ராசஸும் முடிஞ்சிருக்கு. அடுத்து வந்து நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தோராயிரம் பேர் பக்கம் பாஸ் பண்ணி இருக்கோம். நாங்கள் எல்லாருமே நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்று குவாலிஃபைட் டீச்சர்ஸ் குவாலிஃபைட் டீச்சர்ஸ் லிஸ்ட்டில் தான் இருக்கோம். ஸோ முதல்வர் ஐயா அவர்கள் வந்து எங்களுடைய கோரிக்கையும் மறுபரி மறுபரிசீலனை செஞ்சு தாழ்மையும் அதை எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கடைசி ஒரு பன்னெண்டு வருஷமாக எந்த ஒரு பணி கிடைக்காம ரொம்ப ரொம்ப வாழ்வாதாரத்தில் வந்து நாங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆண் ஆசிரியர்கள் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய குடும்ப வருமானம் தான் அவங்களுக்கு ஆணி வே ஆணி வேற இருக்குது. இந்த மாதிரி இடத்துல அவங்களுக்கு வந்து சொற்ப வருமானம் வரனால அவங்களோட ஃபேமிலி ஃபேமிலி வந்து ரன் பண்ணாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதான் முதல்வர் ஐயா வந்து என்ன சொல்கிறேன்னா, எங்களுடைய கருணை, அதாவது சாரோட கருணை அடிப்படையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய முழு முழுவதுமாக காலி பணி காலி பணியிடம் நிரப்ப சொல்கிறோம். அப்படி தவறும் அது அந்த மாதிரி முழு காலி பணியிடம் வந்து நிரப்ப முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு கூடுதல் பணியிடங்கள் மட்டும் சாரை வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அதிகரித்து கொடுக்க சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆல்ரெடி வந்து நியமன தேர்வு தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு நியமனத்து நியமனம் வந்து பணி நியமனம் வந்ததுக்கப்புறம் மறுதேர்வை வந்துட்டு கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார். லோகேஸ்வரி.